இந்த ஃபோர்ட் என்ட்ரன்ஸ் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. பழைய காலத்து மஹால் நல்லா இருக்கு. சத்ரபதி சிவாஜி இருக்கார்ல, அந்த கிங்கோட சைல்ட்ஹுட் ஹோமு இது வந்து புதுசாக இன்னோவேட் பண்ணியிருக்காங்க. பட் ஓல்டு வந்து 1630s build பண்ணது. சத்ரபதி சிவாஜியோட கிங்கோட அப்பானால பில்ட் பண்ணப்பட்டது. இந்த மஹால் வந்து அவர் ஞாபகமாக வச்சுருக்காங்க, சத்ரபதி சிவாஜி ஆஃப் மராத்தா எம்பி.
இந்த மாதிரி ட்ரிப்பு நீங்களும் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஃபேமிலி ஆனாலும் சரி, ஸ்கூல் ட்ரிப்போ போகணுன்னாலும் சரி, குரூப்பாக போகணுன்னாலும் சரி, GnG World Trip contact பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பரை நான் பிலோவில் கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்துட்டு அவங்க காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் வெல் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள்.